ஸோ இப்போ இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் பற்றி அதிகமாக நம்ம எல்லாருமே டெய்லி இதை பற்றியே பார்த்துட்டு இருக்கோம், நியூஸ் இதை பற்றி நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இது இப்போ உடைய வீரியம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி வைரஸ் நம்ம உள்ள போ உடம்பு உள்ள ஊடுருவும் போது அது நம்ம செல்லோட ரியாக்ட் ஆகி நிறைய மல்டிப்ளை ஆகிறதுனால ஸோ அது நமக்கு இந்த மாதிரி தொற்றுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம பயப்படலாமா, அதுக்கு ப்ரிகாஷன்ஸ் என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய சுற்றுச்சூழல் வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது, ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, ஸோ பப்ளிக் பிளேஸில் க்ரௌட் க்ரௌட் அதிகமாக இருக்குன்னும் போது நம்ம மாஸ்க் அணியறது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சில விஷயங்கள் எல்லாமே வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன், ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட சீக்கிரமாக அது கம்யூனிகேட் ஆகும். ஸோ அப்போ இந்த மாதிரி இன்ஃபெக்ட் ஆகுறோம் அப்படின்னா அதை நம்மளே நம்மள கொஞ்சம் ஐசோலேட் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு இந்த தொற்று வராமல் தடுக்கிறதுக்கு என்னவோ அதை நம்ம வந்து ப்ரிவென்ஷன் ஆஸ்பெக்ட்ல நம்ம டெய்லி இயற்கை மருத்துவத்துல சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம யோகா இயற்கை மருத்துவத்துல வந்து இந்த எதிர்ப்பு சக்தி பானம் வந்து நம்ம வந்து அட்வைஸ் பண்றோம். இது எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணி, அதுல கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அஞ்சு கிராம் இஞ்சி, அஞ்சு கிராம் அதிமதுரம், இதுல ஒரு பத்துல இருந்து இருபது துளசி இலைய நம்ம கொதிக்க வச்சு அடல்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது எம்எல் நம்ம எடுத்துக்கலாம். சில்ட்ரனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது எம்எல்க்கு தரலாம். இதை நல்லா டீ காஃபி குடிக்கிற அளவுக்கு, அதாவது அந்த வெப்பத்தன்மை, அந்த ஹாட்டா வந்து நம்ம குடிச்சோம் அப்படின்னா அந்த வார்ம்த்தே வந்து நமக்கு அந்த மாதிரி சோர் த்ரோட் வராது. ஈவன் நம்ம அந்த மாதிரி எக்ஸ்போஷர் ஆனாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிச்சு கொடுக்கும். நம்ம சாப்பிட்ற உணவுலையும் அதிகமா எண்ணெய் பொருள் சேர்க்காம இந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு, இனிப்பு இப்போ பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அதிகமா நம்ம வந்து சாக்லேட், க்ரீம்ஸ், பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கட் பண்ணி அதிகமா நம்ம ஃப்ரூட்ஸ் கொடுக்கறது நல்லது. அதுல எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கக்கூடிய எலுமிச்சை பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பெரிய நெல்லிக்காய், இது எல்லாமே நம்ம சாரா அதிகமா நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எல்லா பழமும் கொடுக்கலாம். கொஞ்சம் நம்ம இந்த சப்போட்டா, மாம்பழம், வாழை, பலா இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம கொடுக்கும் போது அதுவே அவங்களுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். இயற்கை மருத்துவத்துல இப்போ இந்த மாதிரி வைரஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு ஜலநிதி அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெந்நீர்ல உப்பு கலந்து நம்மளுடைய நாசிகளை சுத்தம் பண்றது. எங்க நாசியை சுத்தம் பண்ணா வைரஸ் சரியாயிடுமா நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மூக்கு வழியா நம்ம செலுத்தும் போது அது நம்மளுடைய இன்னொரு நாசி வழியா அந்த தண்ணி வரும்போது ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் ஏற்படும். ஸோ இப்போ இது வந்து நம்மளுடைய சைனஸ் கேவிட்டியை மட்டும் கிளென்ஸ் பண்ணல, இது நம்மளுடைய நரம்பு எல்லாத்தையும் சூத்னிங் எஃபெக்டை ஏற்படுத்துறதுக்கும் இந்த மாதிரி ஒரு வைரஸ் எக்ஸ்போஸ் ஆனாலும் அதை இன்ஆக்டிவேட் பண்றதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய சிகிச்சை முறையில இது வந்து வாரத்துல ஒரு நாள் நம்ம இதை எடுத்தாலே அந்த வீக் ஃபுல்லாவே நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆனா கூட நம்ம வந்து அதை சேஃபா இருக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டோட சேர்த்து மூச்சு பயிற்சி எல்லாம் இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நாடி சோதனை பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாசிகர முத்ரை எப்படின்னா ஆள்காட்டி விரல் நடு விரலை மடக்கி நம்ம முகத்துக்கு நேரா நம்ம திருப்பி கட்டை விரல் வலது புறமாவும் மோதிர விரல் இட இடது புறமாவும் இருக்கும். ஸோ அப்போ ரைட் சைடை க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் இன்ஹேல் பண்றோம், திருப்பி ரைட் சைடில் எக்ஸேல் பண்றோம், திருப்பி ரைட்ல இன்ஹேல் பண்ணி லெஃப்ட்ல எக்ஸேல் பண்றது ஒரு ரவுண்டு. இந்த மாதிரி நம்ம தினசரி காலையில பத்து தடவை சாயந்தரம் பத்து தடவை நம்ம பண்ணும்போது இது நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். காலையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு பத்து எம்எல் பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை சாரா நம்ம எடுத்து ஒரு அஞ்சு கிராம் இஞ்சி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நம்ம ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சளை போட்டு நம்ம காலையில குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இதுவே நமக்கு போதுமான எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். அதே நேரத்துல ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தும். எவ்வளோ வைரஸ் வந்தாலும் சரி, நம்ம குழந்தைகளையும் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் இல்லை நம்மளுடைய ஹெல்த்தையே மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி வழிமுறைகளை நம்ம மேற்கொள்ளலாம். அரோமோ ஆயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிட்ரோனில் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம், டீ ட்ரீ ஆயில். ஸோ இதுக்கு வந்து ஆன்டி வைரல் எஃபெக்டும் இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்டும் இருக்கு. ஸோ இந்த ஆயிலை ஜஸ்ட் நம்ம சுடு தண்ணி காய் இப்போ வெளியில போயிட்டு வரோம், காலை நல்லா அலம்புனதுக்கு அப்புறமா ஒரு வெந்நீர் வச்சு காலில் கெண்டைக்கால் வரைக்கும் அந்த தண்ணி எடுத்துப்போம். இது ஜஸ்ட் ஒரு ரெண்டு ட்ராப் அந்த எண்ணெயை மட்டும் விட்டு பாதத்தை ஒரு கால் மணி நேரம் நம்ம வச்சாலே போதும். ஸோ அது நல்ல ரிலாக்ஸேஷனையும் கொடுக்கும். அதே நேரத்தில் இது கண நமக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு ஒரு ஆன்டி பயோட்டிக் எஃபெக்டும் நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனும் ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. Doctor Vaideepa, H O D manipulative therapy, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.